Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். கலாத்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம், நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக, நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். பாருங்கள், வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. உங்க வாழ்க்கையில நன்மை செய்கிறதுல ஒரு நாளும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. சில டைம்ல நம்ம ஜெபிப்போம், வேதத்தை வாசிப்போம், ஆனா அதற்கு ஏற்ற நடவடிக்கைகள், அதற்கு ஏற்ற நடக்கைகள் நம்முடைய வாழ்க்கையில் அவசியம். பாருங்க, நாம் நன்மை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேத புஸ்தகம் இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு நன்மை செய்கிறீர்களோ, சிலருக்கு உதவி செய்வது நன்மை, சிலருடைய வாழ்க்கை அவர்களை தூக்கி விடுவது நாம் நன்மை செய்வது, அவர்களுக்கு உதவி செய்வது நன்மை செய்வது. அது பணம் மட்டும் இல்லை, சகல உதவிகளும் அதுல வந்துடும். நீங்க நன்மை செய்யும் பொழுது தளர்ந்து போகாமல் இருப்பீர்களே ஆனால் ஏற்ற காலத்திலே தேவன் ஒரு பெரிய அறுவடையை உங்களுக்கு வைத்திருக்கிறார். இன்னைக்கு உங்க வாழ்வுல நன்மை செய்ய ஆயத்தமா இருங்க, நன்மை செய்ய ஆயத்தமா இருங்க, நன்மை மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இருங்க. உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ, ஆனா அவர்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்க வார்த்தைகள்னால அவர்களுக்கு நன்மை செய்யுங்க. உங்கள் கரங்களால, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள்னால நன்மை செய்யுங்கள். பாருங்க, மொர்தெகாய் குறித்து பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் ராஜாவை கொலை செய்யக்கூடியவர்களை அவன் கண்டுபிடித்து அவன் எஸ்தர் மூலமாய் அறிவிக்கிறான். அவன் நன்மை செய்ததற்கு உடனே பலன் கிடைக்கல. ஆனா வேத புஸ்தகம் ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, ஒரு நாள் இரவு ராஜா தூங்காமல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, கால வர்த்தமானங்களை குறித்து அவர் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது, அங்கே மொர்தெகாய்க்காக ஏதாவது செய்யப்பட்டதா? ஒன்று செய்யப்படலை. ராஜா அன்றைக்கு இரவே சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய நன்மையை கர்த்தர் கொடுத்தார். நீங்க இன்னைக்கு நன்மை செய்தால் உங்க வாழ்வை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க அறுவடை செய்வீர்கள், பெரிய காரியத்தை அறுவடை செய்வீங்க. பெரிய காரியத்தை அறுவடை செய்ய கர்த்தர் உதவி செய்வார். இன்றைக்கு நீங்க நல்ல காரியங்களை விதைக்கும் பொழுது பெரிய காரியங்களை நீங்க அறுவடை செய்வீர்கள். சோர்ந்து போக வேண்டாம். ஏற்ற காலத்திலே தேவன் ஒரு பெரிய அறுவடை உங்களுக்கு வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து சோர்ந்து போகாமல் நன்மை செய்ய உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.